Anita's Clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். கோவக்காய் சாப்பிடுவதால் கிடைக்கும் 10 வகையான பயன்கள் எவையெனில், கோவக்காயில் உள்ள அதிகப்படியான ஃபைபர் கண்டென்ட் என்கிற நார்ச்சத்து ஆனது ஜீரணத்தை துரிதப்படுத்துவதுடன் மலச்சிக்கலை வரவிடாமல் தடுத்து குடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கின்றது. கோவக்காய் குறைந்த கலோரி அளவு கொண்டுள்ளதால் உடல் எடையை குறைக்க உதவுகின்றது. டயபெட்டிக் உள்ளவர்களுக்கு இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுகின்றது. கோவக்காயில் உள்ள பொட்டாசியம் என்கிற தாது உப்பானது பிளட் பிரஷர் என்கிற இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைக்கின்றது. அதேபோல் கொலஸ்ட்ரால் அளவை கட்டுக்குள் வைப்பதன் மூலம் இதய நோய்கள் இதயத்தை தாக்காதவாறு உடலை பாதுகாக்கின்றது. கோவக்காயில் உள்ள ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் ஆனது உடலில் உள்ள வீக்கத்தை குறைக்கின்றது. கல்லீரல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கின்றது. சிறுநீரகத்தில் சிறுநீரக கற்களை உருவாக விடாமல் தடுக்கின்றது. உடற்சோர்வை நீக்கி புத்துணர்வளிக்கின்றது. அலர்ஜிஸ் என்கிற ஒவ்வாமை நோய் மற்றும் நோய் தொற்றை வரவிடாமல் உடலை பாதுகாக்கின்றது. நோய்கள் குரானிக் டிசீஸ் ஆகிவிடாமல், அதாவது நாள்பட்ட நோய்கள் ஆகிவிடாமல் நோயை குணப்படுத்துகின்றது. மேலும் இது போன்ற நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.